அண்ணே வணக்கம்.
வணக்கம், நல்வாழ்த்துக்கள்ப்பா.
தேவர் ஜெயந்தி வாழ்த்துக்கள். நூற்றி பதினெட்டாவது தேவர் ஜெயந்தி விழாவில் வந்து நீங்கள் நூற்றி பதினெட்டு தேவர் சிலைகளை செய்து அழகாக கொலு மண்டபத்தில் வீட்டிருக்கிற மாதிரி உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்டில் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருந்தீங்க. அதை பற்றி சொல்லுங்கண்ணே, இந்த ஐடியா எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
தேவர் ஜெயந்தி விழா என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு தேசம் தேசத்துக்காக பாடுபட்டவனை வாழ்த்துவதும் வணங்குவதுதான் உலக மரபு. விடுதலைக்காக தன்னை அர்ப்பணம் பெற்ற தலைவர்களை மதிக்காத நாடும் நினைக்காத மக்களும் நன்றியற்றவர்களாகிவிடுவார்கள். தேசம் கொண்டாடப்படிய வேண்டிய தலைவர்களை தவறிய காரணத்தினாலே ஆட்சியாளர்கள் மறைக்கப்பட்டதனாலே அவர் சார்ந்த சமூக மக்களும் அவர் பிற இறந்த இறந்த மக்களும் அவரோட இன மக்களும் கொண்டாடுகின்ற ஒரு ஜாதி விழாவாக தேவர் ஜெயந்தி ஆகிவிட்டது. எங்களை போன்றவர்கள் எல்லாம் பசும்பொன் தேவர் திருமகனாரை ஒரு ஜாதியை பார்த்து புரிந்து கொண்டவர்கள் அல்ல. இந்திய விடுதலைக்காக இராணுவத்தை கட்டமைத்து தனி ஒரு மனிதனாக படை திரட்டிய இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கிய நேதாஜியுடைய வலதுகரமாய் சமாதானத்த சுதந்திர போராட்ட வீரராய் முற்போக்கு கட்சி என்று சொல்லக்கூடிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய தலைவனாக சிறு வயதிலே அறியப்பட்ட காரணத்தினாலே அவரை ஜாதிய வட்டத்துக்குள் பார்ப்பதை அவமானமாகவும் மிகவும் அவருக்கு புகழுக்கும் தியாகத்துக்கும் களங்கம் போல நாங்கள் எல்லாம் கருதுகிறோம். ஆனால் காலம் விரிவடைந்து வருகின்ற பொழுது தேவர் திருமகன் செய்த தியாகத்தை எத்தனை சக்திகள் மறைத்தாலும் எத்தனை சக்திகள் கொச்சைப்படுத்தினாலும் அது பூமியை கிழித்து கொண்டு உண்மையான தியாகம் உலகத்துக்கு ஒரு நாள் வெளிப்படும் என்பதைப் போல அவருடைய தியாகமும் புகழும் அவரை பற்றி முழுமையாக அறியாற்றும் அறியவில்லை என்றாலும் கூட அவரை வணங்குவதும் போற்றுவதும் நாளுக்கு நாள் என்று தமிழகம் மட்டுமல்லாது உலகம், இந்தியா பூரா இருக்கிறவர்கள், இந்த தேசத்தை நேசிக்கின்றவர்கள், குறிப்பாக பிரதமர் மோடியிலிருந்து நாட்டின் ஜனாதிபதி வரை மத்திய மாநில அரசுகள், முதல்வர்கள் என்று சர்வ கட்சியினரும் கொண்டாடுகின்ற ஒரு விழா இருக்கிறது என்றால் இந்திய வரலாற்றில் ஒரே விழா அது தேவர் ஜெயந்தி விழா.
அப்படிப்பட்ட புகழ்மிக்க தலைவனுடைய விழாவை கொண்டாடுவதற்கு எத்தனை அடக்குமுறைகள், எத்தனை சட்ட சிக்கல்கள், எத்தனை கருத்து வேறுபாடுகள், எத்தனை விமர்சனங்கள், இதையெல்லாம் ஆட்சியாளர்களே செய்கின்ற கொடுமைதான் மிகப்பெரிய கொடுமையாக இருக்கிறது. குறிப்பாக செப்டம்பர் அக்டோபர் வந்துவிட்டாலே தென் மாவட்டத்தில் பதட்டம் என்பதை போல இரு சமூக மக்களிடையே ஒரு பரபரப்பை உருவாக்குவது அரசியல் கட்சிகளும் அரசியல்வாதிகளும் ஆளும் வர்க்கமும் சில தீய சக்திகளும் அதை தொடர்ந்து கடைபிடித்ததன் விளைவு தேவர் ஜெயந்திக்கு செல்வது என்பதே ஒரு இக்கட்டான கட்டாயமாகிவிட்டது. எங்களை போன்றவர்கள் சிறு வயதில் லாரியில சென்ற காலங்கள் உண்டு, இருசக்கர வாகனங்களில் சென்றது உண்டு, பாத யாத்திரையாக சென்றது உண்டு, இங்கிருந்து ஜோதி கொண்டு சென்றதெல்லாம் உண்டு. இப்படி அந்த விழாவை ஒரு தேசிய விழாவாக கொண்டாடினோம். அப்படிப்பட்ட விழாவை இன்று சொந்த வாகனத்தில் தான் செல்ல வேண்டும். வாகன உரிமையாளர்கள் அதில் இருக்க வேண்டும், டிரைவருடைய பெயர் வேண்டும். இப்படி கட்டுப்பாடுகள். இருசக்கர வாகனத்தில் சிலைக்கு சென்றாலே, அந்த சிலை அருகிலே மாணவர்கள் சென்றாலே அந்த வழக்கு அவர்கள் மேல் வரலாம். நூற்றுக்கணக்கான வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படுகிறது, வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. எங்கேயும் தேவர் ஜெயந்தி விழாவை ஒரு மறைமுகமாக நேரடியாக தடை விதித்தால் அது மக்களிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டு மறைமுகமாக தடை செய்கின்ற பணியை தொடர்ந்து ஆளு வர்க்கம் செய்து வருகிறது. இந்த சூழலில் நாங்கள் பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக ஒரு முடிவெடுத்தோம். பசுமுன்னுக்கு செல்ல முடியாதவர்கள், மதுரை கோரிப்பாளையத்துக்கு செல்ல முடியாதவர்கள், எங்கெங்கு தேவர் சிலை இருக்கிறதோ அங்கு செல்ல முடியாத பக்கத்து கிராமத்து இளைஞர்களை எல்லாம் காவல்துறையினால் மிரட்டப்பட்டு அந்த விழாவை சீர்குலைக்க திட்டமிட்டார்கள். அப்பொழுது நாங்கள் ஒரு முடிவெடுத்தோம். நூத்தி பதினெட்டு கிராமங்களில் இரண்டடி உள்ள சிலையை தற்காலிகமாக வைத்து ஒரு ஊருக்கு ஐந்து பேர் கொண்ட குழுக்களை அமைத்து அரசிடம் முறையாக அனுமதி பெற்று அந்தந்த ஊரில் அங்கங்கே விழா எடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யத்தக்க வகையில் மக்கள் அவரை நேசிக்கிறார்கள், பூசிக்கிறார்கள். ஆனால் அடக்குமுறை சட்டத்தால் அவர் அருகில் கூட செல்ல முடியாத துரதிருஷ்டம் ஏற்படுகிறது என்பதற்காக ஆங்காங்கே அந்த மக்கள் கொண்டாடிவிட்டு ஜெயந்தி விழா முடிந்த பின்னால் அதை பாதுகாக்க வேண்டும் என்ற உறுதிமொழியோடு நாங்கள் அரசை அடைகின்ற பொழுது அரசு எங்களுக்கு தடை போட்டது.
நாங்கள் மதுரை உயர்நீதிமன்றத்தை அணுகின்ற பொழுது இரண்டு பக்கம் சாதக பாதகம் இல்லாமல் வழக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு நிலுவையில் உள்ள நிலையில் இந்த சிலைகளெல்லாம் அந்தந்த பகுதியிலே கொடுப்பதற்கான முயற்சி செய்கின்ற போது கொடுமையிலும் கொடுமை, ஒரு தேசிய தியாகத் தலைவனுடைய சிலையை பாதுகாத்து அனுப்புவது ஏதோ சட்டவிரோதமான பொருள்களை கடத்துவதைப் போல திரைமறைவாக ஒளிந்து இரவு நேரங்களில் கொடுத்த கொடுமை இதயத்தை பிளப்பதற்கு சமமாக இருந்த போதிலும் கூட நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊர்களிலே அந்த சிலையை வைத்து வணங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்தோம். மிச்சம் இருந்த எழுபத்தி சிலை எழுபது எண்பத்தி எட்டு சிலைகளை உசிலம்பட்டியிலே அமர்ந்திருக்கின்ற தேவதர்முடைய திருப்பாதத்தில் ஊர் மக்களெல்லாம் பார்க்கத்தக்க வகையில் அதை கண்காட்சி கண்கொள்ளா காட்சியை பார்க்க வைத்து அடுத்த தலைமுறைக்கு அவர் மேல் உள்ள பற்றும் அவர் மேல் அவர் செய்த தியாகமும் தன் நாட்டு காட்டிய தொன்றும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லத்தக்க வகையில் ஒரு மிகப்பெரிய சிலிர்ப்பை எடுத்தக்க அந்த விழாவை பல்வேறு சிரமத்துக்கிடையில் மிக சிறப்பாக நடத்தி முடித்ததில் எண்ணற்ற இளைஞர்கள் உழைப்போடு மிக சிறப்பாக செய்தோம். அதற்கு உங்கள் மாண்பு சகோதரர் தினகரன் ராஜசேகரனுடைய சார்பாக லோட்டஸ் டிவிக்கு என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
மிக்க நன்றிண்ணே. இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, சுதந்திர இந்தியாவில் ஃபார்வர்ட் பிளாக் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் தியாகம் சுதந்திர இந்தியாவில் மதிக்கப்பட்டிருக்கிறதா? அதற்கான அங்கீகாரம் கிடைத்திருக்கிறதா? இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஒரு மிகப்பெரிய கொடுமை என்னவென்றால், ஒரு நாட்டு விடுதலைக்காக போராடி ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டு கால போராட்டத்துக்கு பின்னாலே வெள்ளையர்களை வெளியேற்றிவிட்டு சுதந்திர இந்தியா என்ற பெயரால் அந்த நாட்டிற்காக பாடுபட்ட தலைவர்களில் சரிபாதி பேர் அந்த சுதந்திரத்தில் ஒரு சதவீதத்தோடு அனுபவிக்கவில்லை. அவர்கள் ஆட்சி அதிகாரத்தின் அருகில் கூட செல்லவில்லை. அவர்கள் அவர்களது தேசத்தைத்தான், தேச மக்களைத்தான் கடவுளாக நம்பியிருந்தார்கள், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். அப்படிப்பட்டவர்களில் மிக முக்கியமான தலைவர் பசும்பொன் தேவர் அவர்கள். சுதந்திர இந்தியாவில் விடுதலைக்கு பின்னாலும் மிகப்பெரிய அடக்குமுறைக்கு உள்ளானவர் பசும்பொன் தேவர் அவர்கள். காரணம், அவர் காங்கிரஸ் மேல் இருந்த காந்தியவாதியாக இல்லாமல் காந்தியவாதி இல்லாமல் நேதாஜியை தலைவராக ஏற்றுக்கொண்ட விளைவு திட்டமிட்டு அவரை சிதைத்து சின்னாமண்ணப்படுத்தினார்கள். உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன், அவர் தன் வாழ்நாளில் கடைசி கால் வாழ்வதை நேதாஜி உயிரோடு இருக்கிறார் என்று ஆவணப்படுத்திய மாபெரும் தலைவன் இந்திய திருநாட்டில் ஒரே ஒருவர் என்ற ஒரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அந்த முத்துராமலிங்க தேவர் விசாரணை கமிஷனுக்கு அமைக்கிற போதும் கூட நேரு நானும் தான் பேச முடியுமே தவிர கமிஷன் அதிகாரம் இல்லாத பல்லில்லாத கமிஷனுக்கு சொல்ல முடியாது. நேரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதி என்னோடு வந்தால் நேதாஜியை நான் காமிப்பேன் என்று சந்திக்க ஏற்பாடு செய்வேன் சொன்ன ஒரே தலைவன் தேவர் அவர்கள். இது சர்வதேச அளவில் மிகப்பெரிய குழப்ப பதட்டத்தை உண்டாக்கியது. அப்பொழுது தேவரை அடக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை தடு உங்களுக்கு முழு அதிகமான தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டதில் தேவர் அதிகம், மூன்று நான்கு முறை. பிரிட்டிஷ்காரன் வெள்ளக்காரன் தனக்கு எதிராக தேச துரோக வழக்கை போராடுகிறான் போட்டான். ஆனா விடுதலை இந்தியாவில் விடுதலை வீரரை தேச பாதுகாப்பு கருதி கைது செய்யப்பட்ட தலைவர் நம்ம இந்தியாவிலே பசும்பொன் தேவர் தான். தேச பாதுகாப்பு சட்டத்தில் தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர். அப்படிப்பட்ட தலைவர் புகழை மடக்குவதற்கு ஜாதியவாதியாக, மொழிவாரியாக, பிரிவினைவாதியாக, தேச விரோதியாக பலமுறை சித்தரிக்கப்பட்டு தோல்வி அடைந்தார்கள். நேதாஜியுடைய மரணம் கூட இன்று வரை வெளிவராத ஒரு கேவலம். முழு விவரம் ஒரு உலக மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்தியாவில் இருக்கிறது என்று சொன்னால் காங்கிரஸ்காரன் தான் மறைத்து வைத்தான். அதுவே பாரதிய ஜனதா கட்சியும் தொடர்ந்து மறைத்து வைத்துக் கொண்டு ரகசியங்களை வெளியிட்டால் பல நாட்டுகளுக்கு சிக்கலும் உறவுகளும் பாதிக்கப்படும் என்று சொல்லி ஒரு தலைவனுடைய இறுதி மரணத்தை கூட அறிவிக்காமல் கேவலமாக இருக்கிற நாடு இந்தியாவாக இருக்கும் துரதிருஷ்டம். அப்படி நேதாஜியவே மரணத்தையே சந்தேகப்பட்டில் வைக்கக்கூடியவர்கள் முப்படை திரட்டி ஹிட்லரை சந்தித்து, முசோலை சந்தித்து, படை திரட்டி ஜப்பான் டோசோவை சந்தித்து, ராஷ்பிகாரி போஸை சந்தித்து, தனி மனிதனாக சென்று படை அமைத்து டெல்லி சலோ என்று சொல்லி மணிப்பூர் வரை படையெடுத்து வந்தானே நேதாஜி. அந்த நேதாஜியின் வரலாறே மறைக்கப்பட்டிருக்கிறது. பல தியாகத்தினுடைய மகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அவர்களும் காந்தியவாதியாக இல்லாதனாலே. பாராளுமன்றத்திலே சொல்வார் தேவர் அவர்கள், இந்த அவையில் இருப்பவர்கள் பல தியாகங்கள் செய்து வருகிறீர்கள், ஆனால் காந்தியவாதிகள் மட்டுமே தியாகிகளாக போற்றப்படுகிறீர்கள். புள்ளி விவர கணக்குகளை சொன்னால் கம்யூனிஸ்ட் என்று முத்திரை குத்துகிறீர்கள். ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் உதாரணம் காமித்தால் அவர்களை வலதுசாரி என்று முத்திரை குத்துகிறீர்கள். அதற்கு மீறி பேசினால் ஏதாவது அதிகாரத்தை கொடுத்து அவரை முடக்கி விடுகிறீர்கள். காரணம், காந்தியவாதி மட்டும்தான் தேசத்துக்காக உழைத்தான் என்ற ஆவணத்தை நேரு அவர்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது வன்மையாக கண்டித்தக்கது என்று பாராளுமன்ற உரையிலே இருக்கிறது. அப்படி இரண்டு விதமான நிலைப்பாடு இந்திய திருநாட்டு சுதந்திரத்தில் காந்தியை ஏற்றுக்கொள்ளாத சுதந்திரம். இன்னொன்று சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆகஸ்ட் பதினஞ்சை கொண்டாடாத தலைவன் ஒரே கட்சி ஃபார்வர்ட் பிளாக் கட்சி. இதனை நான் சொல்லவில்லை, அண்ணா அவர்கள், ஈவேரா அவர்கள் சுதந்திரத்தை துக்க நாள் என்று அறிவித்த போது இன்ப திருநாள் என்று ஈவேரா கடிதத்திலே பதிவு செய்கிறார்.
ம் ம்.
சர்வ பலி செய்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி கூட கலந்து கொள்ளவில்லை, எதிர்க்கவில்லை. அவர்கள் கால் தியாகத்தின் முன்னால் நாம் சிறிது கூட காணாமல் போவார்கள். நீதி கட்சி, திராவிட கட்சியும் அப்படிப்பட்ட தியாக கட்சியே அமைதியாக இருக்கிறார்கள். நாம் புறக்கணிப்பது தவறு, துக்கு நாள் கொண்டாடுவது தவறு என்று அண்ணாதுரை அந்த கடிதத்தில் நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும். அண்ணாதுரைக்கும் ஈவே ராமசாமி நாயக்கருக்கும் இருந்த கடித தொடர்பிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி மிகப்பெரிய தலைவர் இன்னைக்கு வஉசி எடுத்துக்கிட்டா பிள்ளைமார் தலைவர். வஉசியின் தியாகம் வாழ்கின்ற காலத்திலே நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்து குன்றுமணி அளவு இந்த நாட்டிலிருந்து பெறாதவன். தியாகத்தின் உச்சம், தியாகத்தின் மறுபுறம் வரதராஜ நாயுடு, திருப்பூர் குமரன், செக்கிழுத்த சிலம்பம், எத்தனை எத்தனை தேசிய தலைவர்கள் யாருமே தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்படவில்லை என்பது ஒரு நூறாண்டு கால சதியின் வெளிப்பாடுதான் தேவரை மறைக்கப்பட்டது. தேவரை பற்றி நீ புகழ்ந்து என்றால் இந்த நாடு ஒரு தேசிய சிந்தனையோடு இருக்கும், தேசிய நீரோட்டத்தில் இணைந்திருக்கும். அதை தடுப்பதற்காகத்தான், தேசிய சிந்தனையை வளரவிடாமல் இருப்பதற்காகத்தான் நூறாண்டு காலம் திட்டமிட்டு ஒரு குழுக்கள் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய தியாக பேரிட்டிலிருந்து இந்த இந்திய நாட்டினுடைய பிரதமர், ஜனாதிபதி, அதிகாரத்தில் உச்சத்தில் இருப்பவர்கள் அந்தமானிலே அந்தமான் கவர்னர் மாலை அணிவிக்கிறார், வங்காளத்திலே வங்காளத்துடைய முதல்வரும் அவர் மாலை அணிவிக்கிறார்கள், அவர் திருவுருவச் சிலை இருக்கிறது. பர்மாவிலும் சிங்கப்பூரிலும் மலேசியாவிலும் தாய்லாந்திலும் வாழ்கின்ற புலம்பெயர்ந்த இந்தியர்கள் அந்த நாட்டிலே அவரை வணங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் யாரும் இந்த தியாகத்தை எப்பொழுதும் மறக்கடிக்க முடியாது, மக்கள் மனதிலிருந்து விட முடியாது என்பதற்காகத்தான் இந்த தேவர் ஜெயந்தி விழா ஒரு பேரெழுச்சி தினமாக இருந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப ஐயாவுடைய பெயரை, பசும்பொன் தேவர் அவருடைய பெயரை விமான நிலையத்திற்கு சூட்டணும்னு பல்வேறு காலங்களாக ஆண்டாண்டு காலம் நீங்க போராடிட்டு இருக்கீங்க. குறிப்பா தேவரின் தேசபக்த முன்னணின்ற பெயர்லேயே ஒரு இயக்க கட்டமைப்பை உருவாக்கி போராடிய முக்கியமான தலைவர்களில் நீங்க ஒரு முக்கியமானவர். இப்ப அவருடைய பெயரை வைப்பதற்கு இன்னும் அரசுக்கு என்ன தடையாக இருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி.
தமிழ்நாட்டில் நடக்கின்ற வினோதங்கள், வேடிக்கைகளை எல்லாம் நடக்கிறத பார்த்து வெட்கி தலைகுனிய வேண்டும். நாட்டிற்கு விடுதலையே கொடுக்கக்கூடாது என்ற தலைவர்கள் பெயரெல்லாம் மூளை மூளைக்கு, முக்கு முக்குக்கு, தெரு தெருவுக்கு கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா, ஈவேரா பெரியார் என்ற பெயரால் பெயரா. ஆனால் சி டி நாயுடு கூட தற்போது பெயர் வைத்திருக்கிறார். ஆனால் தமிழ் மண்ணை சேர்ந்த தமிழர்களுடைய பெயரை ஏதாவது ஒரு தலைவரை பெயரை சொன்னால் ஏதாவது ஒரு ஜாதி எதிர்ப்பு என்கின்ற கட்டமைப்பை இங்கு உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். யார் எதிரி என்று தெரியாமல் இந்த சமூகம் ஜாதி ரீதியாக இணைக்கப்பட்ட காரணத்தினாலே அந்த பலவீனத்தை பயன் கொடுத்து நான் சொல்லியது போல நூறு ஆண்டு சதி செயல்கள் தொடர்ந்து மண்ணிலே வந்து கொண்டிருக்கிறோம். விமானவேலவருக்கு மணி விமானாசேரருக்கு மணிமண்டம் கட்டினால் அது அரசின் கொள்கை முடிவு. அதை ஒரு ஜாதி அமைப்பது எதிர்ப்பது எந்த அளவுக்கு நியாயம்? அரசியல் ரீதியாக எங்களுக்கு இமானுவேல் சேகரன் கருத்து மாறு உண்டு, காங்கிரஸ்காரர் ஃபார்வர்ட் பிளாக் என்ற முறையை தவிர அந்த ஜாதி மக்களுக்கு எங்களுக்கு எப்பொழுது இருந்ததில்லை. காமராஜரால் பயன்படுத்தப்பட்டவர் இமானுவேல் சேகரர் அந்த கொலையால் தமிழகத்தினுடைய அரசியல் மட்டுமல்ல, மிகப்பெரிய சமூகத்தினுடைய வாழ்வாதாரமே ஒரு ஐம்பது ஆண்டு காலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வருத்தத்தில் நாங்கள் ஒரு சில விமர்சனம் செய்திருக்கோமே தவிர, இன்று அந்த மக்கள் அவரை கடவுளாக போட்டுகின்ற பொழுது அரசு கொள்கை முடிவில் இன்னொரு சமூக பேனரில் சமூக பெயரில் தலையிடுவது எவ்வளவு பெரிய தவறான ஒரு முன்னுதாரணம். மீண்டும் ஏட்டிக்கு போட்டி என்ற நிலை. ஆனால் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வீரம் செறிந்த மண்ணிற்கு, சேதுபதி சமஸ்தானத்துக்கு சொந்தமான மண்ணிற்கு பல ரிபேல் முத்துராமலிங்கம் உள்ளிட்ட பல தியாக செம்மல்கள் திருவாடனை சிறை உடைப்பு வரை அங்கு நடந்த வீரம் செறிந்த மக்கள் வாழ்ந்த பகுதிக்கு பேருந்து நிலையத்துக்கு கூட ஈவே கலைஞர் பேருந்து நிலையம் பேர் வைக்கிறான், கேட்காது கிடையாது. திருநெல்வேலி மாபெரும் வீரம் செறிந்த மண், அதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் வைக்கிறான் கலைஞர் பெரியார் என்று, கேட்கால் கிடையாது. ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை மதுரை விமானத்திற்கு சூட்டும் என்ற கோரிக்கையை இதை நான் பெருமையாக சொல்லவில்லை. தொண்ணூத்தி நான்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் ஒரு போட்டியாக அதை நாங்கள் உருவாக்கினோம். தொண்ணூத்தி ஏழு பாரதிய ஃபார்முலா கட்சி ஆரம்பித்தவுடன் முதல் தீர்மானமே மதுரை விமானத்திற்கு தேவர் பெயர் சூட்டும் என்பதுதான். அதே போல அதிமுக அழைத்தும் நாங்கள் செல்லாமல் இரண்டாயிரத்தி ஒன்று டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி அவரோடு இணைந்து அவரோட வைத்த கோரிக்கை இரண்டு. ஒன்று, டெல்லியிலே சிலை நிறுவ வேண்டும், மதுரை விமானத்திற்கு பெயர் சூட்ட வேண்டும் என்ற மாபெரும் கோரிக்கையை நாங்கள் முன்வைத்த போது சுவாமி அவர்கள் அவர்களுடைய கொடுத்த உறுதிமொழி தக்கபடி டெல்லியிலே சிலை வைத்தார்கள். அவரோடு கூட்டணியாக சேர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்று தேர்தல் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்தது. அதிமுக கொடுத்த வாய்ப்பு உதவி சொல்லிவிட்டு சுவாமியிடம் சேர்ந்து தேர்தலில் போட்டியிடுகின்ற நிலை எங்களுக்கு வந்தது. டெல்லியிலே சிலை வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கை அன்றைய விமானத்துறை அமைச்சராக இருந்த சரத் யாதவிடம் இந்த கோரிக்கையை நாங்கள் வைத்தோம். அப்ப டாக்குமெண்ட்ரிஸ் என்று சொல்லக்கூடிய ஆவணங்கள் எத்தனை இருக்கிறதோ அத்தனை போய் சிரமத்த பெருமை சுவாமியிடம் கொண்டு சேர்ந்ததில் எங்களுக்கும் அந்த பெருமை உண்டு. அப்படி வருகின்ற பொழுது தொடர் கேள்விகளாக இருந்தது. இரண்டாயிரத்தி ஆறில் பசும்பொன் தேவர் பெயர் சூட்டப்படும் என மத்திய அரசு பரிசீலனைக்கான கூட்டங்கள் கூட்டியது. அப்பொழுது இங்கே ரெண்டாயிரத்தி ஆறு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர். அவர் பசும்பொன்னிலே வந்து மருது மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய திருவிழாவில் கலந்து கொண்டு மதுரை விமானத்திற்கு பெயர் சூட்டப்படும் என்று சொன்னார். அன்றைய காங்கிரஸ் கட்சி தலைவர் திருநாவுக்கரசு அவர்கள் சொன்னார்கள். அன்றைய பாரதிய ஜனதா கட்சி சொல்லப்பட்டது. அன்றைய அகில இந்திய தலைவர் வெங்கையா நாயுடு அவர்கள் அறிவித்தார்கள். சுஷ்மா சிவராஜ் அறிவித்தார்கள். முரளி மனோகர் ஜோஷி அறிவித்தார்கள். அதற்கு பின்னாலே பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் ஆதரவு தெரிவித்தார்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வைகோ அவர்கள் ஆதரித்தார்கள். தமிழ்நாட்டில் அனைத்து கட்சியும் இந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு பெயர் சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்ததன் விளைவாக இரண்டாயிரத்தி பத்தில் இரண்டாயிரத்தி பத்தில் இரண்டு விமான நிலையத்திற்கு மத்திய அரசு விமானத்துறை நிர்வாக குழு கூடி இரண்டு விமானத்திற்கு பெயர் சூட்ட முடிவு முடிவு செய்தார்கள். ஒன்று பஞ்சாபில் உள்ள அமிர்தசரசுடைய விமான நிலையத்திற்கும் மதுரை விமான நிலையத்திற்கும் பெயர் சூட்டுவதற்கான முடிவு எடுத்து இதற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சர்வதேச விமான என்ற பெயரும், பஞ்சாப் அமிர்தசரசுக்கு சீக்கிய சமுதாயத்தின் மதகுருவில் மிக முக்கியமான ஒருவர் குருநானக்கு பின்னாலே இந்த மாபெரும் ஞானி திரு குரு ராம்தாஸ்ஜி
ம்.
மெமோரியல் ஏர்போர்ட் என்ற பெயரை அமிர்தசரசுக்கும் சூட்டினார்கள். குரு ராம்தேவ்ஜி கடைசி நேரத்தில் மதுரை விமானத்திற்கு பெயர் சூட்டாமல் தடுக்கப்பட்டது. இது இரண்டாயிரத்தி பத்து. அதற்கு முன்னால் உலகளவில் இருந்த தலைவர்கள் ஒருத்தர் பிரவீன் தொகாடியா அவர்களை அழைத்து வந்து மதுரை தமுக்கம் மைதானத்தில் ஒரு சர்வதேச இயக்கமான விஸ்வ இந்து பரிஷத் தலைவரை இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வைத்த பெருமை பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கும் எங்களுக்கும் சார் என்பதை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த வேகத்தில் தான் ரெண்டாயிரத்தி பத்தில் இரண்டு விமானத்துக்கு பெயர் சூட்டப்படும் என்ற தகவலும் எங்களுக்கு வந்தது. அப்பொழுது தமிழக முதலமைச்சர் எனக்கு ஆட்சேபம் இல்லை என்று சொன்னார்கள்.
என்ன காரணத்துக்காக அப்புறம் உங்களுக்கு வந்தாங்க?
மிகப்பெரிய பரபரப்போடு இருந்து மாலை முரசு பத்திரிகை கூட செய்தி வந்தது, இன்று பெயர் வெளியிடப் போகிறது அப்படி மாலை முரசு செய்தி கூட வந்து அமைச்சரவை கூட்டம் சொல்லி வந்துச்சு. எங்களுக்கெல்லாம் தகவல் வந்தது. ஆனால் பஞ்சாபில் உள்ள அமிர்தசரஸுக்கு மட்டும் குருதாஸ் ராம்ஜியினுடைய பெயரை வைத்தார்கள். இது புறக்கணிக்கப்பட்டது. அடுத்து மீண்டும் நாங்கள் பல்வேறு போராட்டம், பந்த், மூன்று நாட்கள் பந்த் அடிக்கிறோம், பல போராட்டம் உண்ணாவிரதம் இருக்கோம், பல ஆர்ப்பாட்டங்கள் செய்கிறோம். தொடர்ந்து எங்களை சார்ந்திருக்கின்ற அரசியல் தலைவர்களை எல்லாம் அணுகி இதுக்கான கோரிக்கையை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி பதிமூணில் மீண்டும் அமைச்சரவை கூடுகிறது, மத்திய அமைச்சரவை. ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் நவம்பர் நாலா நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி பத்து அங்க வைக்கிறாங்க. இங்கே பதினாலு டிசம்பர் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூணில் மீண்டும் இரண்டு விமான நிலையத்துக்கு பெயர் வைக்கின்ற ஆலோசனை நடைபெறுகிறது. ஒன்று பெங்களூர் சர்வதேச விமான நிலையம், இன்னொன்று மதுரை விமான நிலையம். அங்கே பெங்களூரில் இருக்கின்ற சர்வதேச விமான நிலையத்திற்கு அந்த பெங்களூரை கண்டுபிடித்தவர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கவிஞர் தெம்பகவுடா பெயரும் பெங்களூர்ல தெம்பகவுடா சர்வதேச விமான நிலையம் இன்னைக்கு இருக்கு. இங்கே தேவர் வைக்கணும்னு முடிவு பண்றாங்க. கடைசியில் தெம்பகவுடா பெயரை பெங்களூர் விமான நிலையத்துக்கு வைக்கிறார்கள். இங்கே மறுக்கப்படுகிறது. இதற்கு இடையில் ஒன்றை இங்கே பதிவு செய்ய வேண்டும். அதற்கு வாழும் சாட்சியாக இருப்பவர்கள் தேவரின் ஆதரவாளர்கள் அல்ல, ஆட்சி அதிகாரத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்த கம்பன் செல்வேந்திரன் என்கின்றவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டெல்லி சிறப்பு பிரதிநிதியாக இருந்தவர்
ம்
சொன்ன தகவல் என்னவென்றால், இரண்டாயிரத்தி பத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து டேரடான் செல்கின்ற டேரடான் போது ஒரு ட்ரெயின் ராமேஸ்வரம், அந்த ரயிலுக்கு பசும்பொன் தேவர் பெயரையும் மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் தேவர் பெயரையும் இரண்டு பேர் ட்ரெயினுக்கும் விமானத்துக்கு வைப்பதற்கு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுகிறார் கருணாநிதி அவர்கள். அதை அமுல்படுத்துவதற்கு அன்று டெல்லி சிறப்பு பிரதிநிதியாக இருந்த செல்வேந்திரனையும் ராஜேந்திரன் ஐஏஎஸ் என்று திருமூலம் அருகில் இருக்கின்ற செங்குளத்தைச் சேர்ந்தவரையும் இருவரையும் கலைஞர் கருணாநிதி அவர் நியமித்து மத்திய அரசினுடைய விமானத்துறை அமைச்சராக இருந்த பிரபு பட்டேல் சந்தித்து இது விஷயமாக பேசுவதற்கு அனுப்பி வைக்கிறார். மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்க தயாராக இருக்கிறோம், அக்டோபர் முப்பதாம் தேதி முதல்வரை அறிவிக்க சொல்லுங்கள், நாங்கள் அறிவிக்க ஏற்றுக்கொள்கிறோம் என்று கோரிக்கையாக வைக்க சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், கலைஞருக்கு அது பெருமை சேரட்டும் என்று மத்திய அரசு சொல்லி தகவல் அனுப்பி விடுகிறது. டெல்லி சிறப்பு பிரதிநிதி செல்வேந்திரனையும் மாவட்ட ஆட்சியாளர் ஐஏஎஸ் அந்த ராஜேந்திரன் மூலியமாக மதுரை வருகிறார் முதல்வர் கலைஞர் அவர்கள். சர்க்கியூட் ஹவுஸ் வரைக்கும் தங்கியிருக்காங்க. செல்வேந்திரனையும் ராஜேந்திரனையும் அழைத்து உறுதிப்படுத்தி விட்டீர்களா என்று கேட்கிறார். இவர்கள் மத்திய அமைச்சரிடம் தொலைபேசியை கொடுத்து பேசச் சொல்கிறார்கள். அவர்களை அறிவித்து விடுங்கள் என்று சொல்கிறார். பசும்பொன்னுக்கு வருகின்ற சூழல் அதான் ஃபஸ்ட் டைம் வந்து நினைக்கிறேன். கிளம்புற நேரத்தில் பசும்பொன்னுக்கும் மாமன்னர் மருதுபாண்டியர் விழாவுக்கும் கிளம்பி வருகின்ற போது இவர் இருவரை அழைத்து, ஏய் இன்னைக்கு அறிவிச்சிருமியாங்கிறத உங்களை அறிவிச்சிருமியா ரெண்டையும் ஆ விம ரயிலுக்கு வந்து பெயர் வைக்க மறுக்கிறார்கள், தனிநபர் பெயரை வைக்க முடியாது என்று சொல்லி. ஆனால் இவர்கள் பாண்டியன் போக்குவரத்து இருக்கே, சேரன் போக்குவரத்து இருக்கேன்னு சொல்லுகின்ற போது, இல்லை இல்லை அதெல்லாம் காமன் பொது, இதை இயக்க ரீதியாக வைக்க முடியாது, அது கொள்கை ரீதியாக முடிவு பண்ணியிருக்கோம், அது விமானத்துக்கு பேர் வச்சுன்னு சொல்லி மத்திய அரசு சொல்லிடுச்சுன்னு சொல்லி இவங்ககிட்ட சொல்லி இவங்க மிக சந்தோஷத்தோடு இருக்கிறார்கள். இடையில் இங்கிருந்து அவர் சென்ற பயண தூரத்தில் நடந்தது இல்லை, இவங்க ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். பெயர் வைக்கிறது நிறுத்தப்பட்டது. இப்படி தொடர்ந்து இரண்டு முறை இரண்டு முறை மத்திய அரசு கூடி பெயர் சூட்டப்பட்டதை அமிர்தசரஸுக்கு திரு குரு ராம்தாஸ்ஜி பெயர் வைத்திருக்கிறார்கள்.
பெங்களூருக்கு டிசம்பர் பதினாலு இரண்டாயிரத்தி பதிமூணில் கெம்பகவுடா பெயரை வைத்திருக்கிறார்கள். ஆனால் என்ன காரணமோ, ஒரு சில எதிர்ப்பின் காரணமாக அந்த எதிர்ப்பை வலுப்படுத்துவதில் மிகப்பெரிய பங்கு ஆட்சியாளருக்கு உண்டு. இன்னும் சொல்ல நான் கடுமையாக குற்றம் சாட்டுகிறேன். மதுரை விமானத்திற்கு பெயர் வைக்க அறிவிக்கப் போகின்ற பொழுது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தர ராஜேஸ்வரன் அவர்கள் புறவுப்பட்டியலில் எழுதி கொடுக்கின்ற பொழுது அருகில் இருந்த சிதம்பரம் அதை பறித்து கொண்டார். அழகிரிடம் காமித்தார்கள். அழகிரியும் தொடையை தட்டி விடுங்கள் என்று சொல்வதை நாங்கள் சாட்சியாக இருக்கிறோம். சுதர்சன் ஆட்சியப்பன், மாணிக் தாக்கூர் எல்லாம் இருக்காங்க. மதுரை விரிவாக்கம், விமான விரிவாக்க பணி அன்று. ஆனால் அன்று உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும், ஆகஸ்ட் பதினொன்று இமாலய சேகரோட குரு பூஜை அன்றைக்கு அறிவிக்க போவதா சொன்னாங்க. நான் அப்பயே நாங்கள் வாதம் பண்ணுறோம், இதை வம்பளுக்கு போறீங்கன்னு சொல்லி. அப்படி மிகப்பெரிய சதியை உண்டாக்கி இன்னைக்கு அந்த பேரவைங்க இந்த பேரவைங்க இந்த பேரவைன்னு ஒரு தியாக தலைவனை கொச்சைப்படுத்தும் நிலை இருப்பதை கண்டு மனம் வருந்துகின்ற பொழுது கடந்த மாதம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அருமைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் பிரச்சாரத்திலே ஆத்தூரிலே அறிவித்தார்கள். அவர்கள் ஏற்கனவே புதுசாக அறிவிக்கவில்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிவிக்கையில் சேர்க்கப்பட்டிருக்கிறது.